அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான் உங்களை வாட்டி வதைக்கிறாரா? கவலையே படாதீங்க. நளன் தமயந்தி கதை கேளுங்க, சனி தோஷம் விலகிரும். பார்ட் 4 போலாமாங்க? சுயம்வரம் நடக்குது. தமயந்திக்கு சுயம்வரம் நடக்குது. சுயம்வரத்தில் வந்து தமயந்தி கரெக்டாக வந்து நளனை கண்டுபிடிச்சி நளன் கழுத்தில் மாலை போடுறாங்க. நளனுக்கும் தமயந்திக்கும் திருமணம் வந்து சூப்பராக நடக்குது. திருமணத்துக்கு பிறகு நளன் வந்து தமயந்தி கூட்டிகிட்டு தன்னுடைய ராஜ்யத்துக்கு போகிறாரு. அங்கே நளனோட அப்பா நளனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அரசராக்குறாரு. நளன் நாட்டு மக்களிடம் மிகவும் அன்பாக நடந்து கொள்கிறார். நளனும் தமயந்தியும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அவர்களின் அன்பின் அடையாளமாய் அவர்களுக்கு 2 குழந்தைகள் பிறக்கின்றன. இந்திரசேனா குழந்தையின் பெயர்கள் இந்திரசேனா, இந்திரசேனன். ஆனால் சனி பகவானுக்கு இன்னும் நளன் மேலே இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையல. நளன் மேலே எந்த தப்பும் இல்லை. அப்புறம் ஏன் சனி பகவானுக்கு நளன் மேலே அவ்வளோ கோபம்? பார்ட் 3 பார்த்துருந்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் கோபம் அப்படின்னா. ஏன் சனி பகவானுக்கு நளன் மேலே அவ்வளோ கோபம், நளனை வந்து ஏன் பழி வாங்கும்னு நினச்சிட்டு இருக்கிறார்? ஈவன் நளன் மேலே எந்த தப்பும் இல்லை. என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறீங்களா? ஓகேங்க. அப்புறம் சனி பகவான் காத்துட்ருக்கிறார், நளனை பிடிச்சிடணும், நளனை போட்டு வாட்டி வதைக்கணும் அப்படின்னு. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்னா சனி பகவான் வந்து நீதி நெறி தவறாதவர். டக்குன்னு போய் யாரையும் பிடிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணால் தான் பிடிப்பார். அந்த சமயத்தில் தான் வந்து நளன் வந்து கோயிலுக்கு போகும்போது தன்னுடைய பாதங்காலை நன்றாக கழுவாமல் போயிடுறார். கோயில் பக்கத்தில் குளம் இருக்குது. குளத்தில் வந்து நல்லா காலை கழுவிட்டு கோயிலுக்குள்ளே போயிருக்கணும். அவர் வந்து அவசரத்தில் நல்லா காலை கழுவாமல் உள்ளே போயிடுறார் கோயிலுக்குள்ளே. இதுதான் சூப்பர் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் வந்து நளனை பிடிச்சிட்றாரு. சனி நளனை பிடிச்சிட்றாரு. இத்தனை வருஷம் நல்லா அழகாக போயிட்டு இருந்த நளனோட வாழ்க்கை திருப்பி போட்டது. அதாவது நளன் படாது பாடுபட்டார் இந்த சனி பகவானால். அது என்னன்னு நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாங்க.